சீரான முறையில் மும்முனை மின்சாரம் வழங்க கோரி திருப்பூர் ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளிக்கும் போராட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, கானூர், கருவள்ளூர், சேவூர் உள்ளிட்ட கிராமங்களில் விவசாய நிலங்களில் உள்ள மின் இணைப்புகளுக்கு கடந்த 19ஆம் தேதி முதல் சீரான முறையில் மும்முனை மின்சாரம் விநியோகிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் குறைந்த அழுத்த மின்சாரம் விநியோகிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் வாழை, தென்னை, கரும்பு, மரவள்ளி உள்ளிட்ட பயிர்கள் கருகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி ஆட்சியரிடம் மனு அளிக்கும் போராட்டத்தை விவசாயிகள் நடத்தினர். அவர்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இதுவரை அந்த அரசாணை அமலாக்கம் செய்யப்படவில்லை. மேலும் தேர்தல் முடிந்ததும் கோடை காலம் ஆரம்பித்ததும் விவசாயிகளுக்கு கிராமங்களுக்கு இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் குறித்த நேரத்திலே கொடுத்து கொண்டிருந்த மும்முனை மின்சாரத்தை எவ்வித முன் அறிவிப்பும் இன்றி மின்சார வாரியம் தடை செய்திருக்கிறது. இது கோடை காலம், வெப்பம் அதிகமா இருக்குது. நிலத்தடி நீர் எல்லாம் 1500 அடி போயாச்சு. வெடி வெடிய தண்ணி ஓட்டி சேமிச்சாதான் அதிகாலையில் நாங்க தண்ணி கட்ட முடியும். இன்னைக்கு வாழைகள் வாடிட்டு இருக்குது, கீரைகள் வாடிட்டு இருக்குது, எல்லா பயிர்களும் இன்னைக்கு தண்ணி இல்லாம கடும் வறட்சியில் இருக்கிறோம்.